புதுவாழ்வு பன்னோக்கு மிஷன் மருத்துவமனையில் இலவச மருத்துவ முகாம். இறைவாழ்வின் அடித்தளம் அன்பு. அதுபோல உலக வாழ்க்கையில் தேவையானது நோயில்லா வாழ்வு. அத்தகைய அன்பையும் உடல் நலத்தையும் பேணும் நமது புதுவாழ்வு பன்னோக்கு மிஷன் மருத்துவமனையில் இறையன்பையும் மருத்துவத்தையும் ஒருமித்து கொடுக்கும் நோக்கத்தில் ஜூலை மாதம் 19ஆம் தேதி இலவச மருத்துவ முகாம் நடத்த தேவன் கிருபை செய்தார். இறைவனின் இன்றியமையாத கிருபையினால் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நடத்தப்பட்டு வரும் இந்த இலவச மருத்துவ முகாம் இந்த வாரமும் மருத்துவர்கள், செவிலியர்கள், தெய்வ ஊழியர்கள் இணைந்து பாடல் பாடி கர்த்தருடைய வார்த்தையை அறிவித்து ஜெபித்து தொடங்கினர். nalumavadi சுற்று வட்டார கிராமங்களிலிருந்து ஏறக்குறைய 100க்கும் மேற்பட்ட மக்கள் கலந்து கொண்டு மருத்துவ உதவியும் ஜெப உதவிகளையும் பெற்று சென்றனர். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பதற்கிணங்க நோயில்லா வாழ்வு பெறவும் பிணியாளிகள் சுகம் பெறவும் உதவிய இந்த இலவச மருத்துவ முகாமில் தேவன் அருளிய அன்பை மக்கள் சொல்ல கேளுங்கள்.
அரை மணி நேரம் இருந்து பேசினா கூட நம்ம சொல்கிறத முழுமையாக கேட்டு அதுக்கான ஒரு சிகிச்சைக்கான மருந்து மாத்திரை நல்லா நிதானமாக எழுதி தருவாங்க. அது நல்ல குணமாகும், ஒன்றும் குறைகள்லாம் கிடையாது. ஆண்டவருடைய அனுசரணை அதில் நல்லா இருக்குது.
முட்டு கால் எல்லாம் வலிக்கு, நடக்க முடியாமல் வந்திருக்கேன். நல்லாவே பார்க்காங்க, ஒரு பிரச்சனை இல்லை.
நான் அந்த சுகர் ப்ரெஷரு இதிலெல்லாம் வந்து மாத்திரை வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கேன். நல்லா சுகமாக நல்லா டாக்டர் மாதிரி நர்ஸ் மாதிரி எல்லாருமே நல்லா பார்க்காங்க. எந்த குறையும் கிடையாது.
காலில் ரொம்ப நாளாக புண்ணு இருந்துச்சு. அங்கெல்லாம் சரியாக கண்டுபிடிக்க முடியல. இங்கே வந்த பிறகு அந்த நம்ம சார் அதிசயமணி சார் பார்த்தாங்க, நல்லா இருக்குது. இப்போது ஆப்ரேஷன் பண்ணி அவங்க தான் என்ன பிரச்சனைன்னு கண்டுபிடிச்சி நல்லா பார்க்குறாங்க. இப்போது நாங்கள் ஒரு வாரமாக பெட்டில் இருக்கோம். நாளைக்கு போக சொல்லியிருக்காங்க. நல்லா பார்க்குறாங்க.
தேவனுக்கே மகிமை உண்டாவதாக.